ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சிலவங்க மெசேஜில் ஏன் இன்னும் வீடியோஸ் வரல அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதான் சொன்னேன்ல ஆல்ரெடி நிறைய பிரச்சனை. நான் எங்கேயோ என் வேலையை பார்த்துக்கிட்டு அப்படி போயிட்டுருக்கிறேன். பிள்ளைங்கள பார்த்தோமா வேலையை பார்த்தோமா அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்கிறேன். ஏன் வீடியோ போடுற, எதுக்கு வீடியோ போடுற, இது போட்டு உனக்கு என்ன வரப்போகுது, ஏன் போட்டிருக்க, யாராவது எதனா பார்க்குறவங்க எதனா சொல்லுவாங்க, இதெல்லாம் எதுக்கு நீ போட்டுக்கிட்டு இருக்க, பார்க்குறவங்க யாராவது எதனா சொல்லுவாங்க, எதனா பேசுவாங்க. பேசுகிற வாய் பேசிக்கிட்டு தானே இருக்கும். பேசுகிற வாய்க்கு என்ன வேலை இருக்குது, என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பேசுகிற வாய்க்கு தெரியாது இல்லை. இல்லை நம்ம வீடியோ போடாமல் இருந்தால் மட்டும் அந்த வாயெல்லாம் பேசாமல் இருந்துருமா? பேசுகிற வாய் பேசிக்கிட்டு தான் இருக்கும், குறை சொல்கிற வாய் குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்கும். அதுக்குன்னு ஒரு நாலு பேர் வந்துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு வீட்டில் உட்காந்துருக்கிற ஆள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் என்ன வேலை இருக்குது? அதானே வேலை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் எந்த பிரச்சனையும் வேணாம், நான் எடையை வந்து நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடையை வந்து தனியாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன். பிள்ளைங்கள பார்த்தோமா, சம்பாரிச்சோமா, சாப்பிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி இருந்தும் எனக்கு வந்துட்டு கடுப்பாக இருக்குது. எங்கேயோ வந்து நிம்மதியாக நம்ம உழைச்சி நம்ம கஞ்சி குடித்தாலும் இருக்கிறவங்க நிம்மதியாக விட மாட்டேங்கிறாங்க. நான் வந்து இன்ஸ்டாகிராம் வந்துட்டு ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் ஆகுது நாலு வருஷம் ஆகுது. ஆனால் வந்துட்டு யாருக்குமே தெரியாது நான் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறது. அது ஓப்பன் பண்ண எனக்கு ஸ்டார்டிங் தெரிய தெரியாது. கூட ஒரு பொண்ணு இருந்தால் அவள் தான் ஓப்பன் பண்ணி கொடுத்தா. அது இத்தனைக்கும் அவள் சின்ன பொண்ணு, அவள் தான் எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி கொடுத்தா. அவள் தான் இன்ஸ்டாகிராம்னா இதுதான் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் அதில் வீடியோ போடுறதுக்கு அவள் தான் சொல்லி கொடுத்தா. அதுக்கப்புறம் வீடியோஸ் போட ஆரம்பித்தேன். வீடியோஸ் போட்டும் நிறைய பேருக்கு பயந்து பயந்து அவங்க என்ன சொல்லுவாங்க இவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பயந்து பயந்து அதை வந்து ப்ரைவசிலே வச்சுருந்தேன். லாக் பண்ணியே ப்ரைவசிலே போட்டு வச்சுருந்தேன். அது ஃபாலோஸ்லாம் வர்றது இருந்தால் எப்போவோ அதிகமாக என்றைக்கோ ஃபாலோஸ் வந்திருக்கும், அதில் ஏதாவது ஒரு இன்கமிங் வந்திருக்கும். இவங்கெல்லாம் பயந்து பயந்தே நான் விட்டுட்டேன். இனிமேல் எதுக்கு எல்லாருக்கும் பயந்துக்கிட்டு இருக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது, நம்ம குழந்தைங்க லைஃப்பை பார்க்கணும். யாரும் வந்துட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நம்ம தான் வந்து யாருக்காவது கொடுத்து ஹெல்ப் பண்ணணும். இருக்கும்போது நான் வந்து கொடுத்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணேன். இப்போ என் கையில் இல்லைன்னதும் அவங்கவுங்க இது பண்ணுவாங்க, தெரியல எப்படி பேசுவாங்க என்ன பண்ணுவாங்க அப்படி சொல்லிட்டு. அதுக்கேற்ற மாதிரி லைஃப்பும் சரியில்லை எனக்கு.
அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஏதோ ஒரு டைம் பாஸுக்கோ ஒரு இதுக்கோ ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போட்டோம்னா அது இதுன்னு எதனா ஒன்று பேசிக்கிட்டு சொல்லிக்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் தேவையில்லப்பா, நம்ம எங்கேயாவது போய் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்கேயாவது தனியாக இருந்தால் அங்கேயே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுக்குறீங்க. ஏன்? உங்களுக்கு ஆல்ரெடி நிறைய பிரச்சனை இருக்கும், நிறைய வேலை இருக்கும், அதெல்லாம் போய் பாருங்களேன். எதுக்கு அடுத்தவங்க வந்து நோண்டிக்கிட்டு இருக்கிறீங்க? சொந்தக்காரா நல்லதுக்கு வரமா கெட்டதுக்கு வரமா? வரதுக்கு இஷ்டமாக இருந்தால் வா கூப்பிட்டு, வராதெல்லாம் விட்டுரு. அதேமாரி கெட்டதுக்கு வரையா கெட்டதை பார்த்துட்டு போயிடு. அவளை குறை சொல்கிறது, இவளை குறை சொல்கிறது, ஒரு குடும்பத்தை கலைக்கிறது, அது இதுன்னு சொல்லி ஏற்றி விடுறது, அதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் ஆல்ரெடி நடந்திருக்கு என் லைஃப்பில். ஆல்ரெடி நல்லா போகிறதுல எதுக்கு அவள் நல்லா போயிட்டுருக்கா, எதுக்கு அவள் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கா அப்படி சொல்லிட்டு எதனா ஒன்று ஏற்றி விட்டு போயிட்டு அது ஒரு பிரச்சனையாகி அப்படிலாம் இருக்கிறதெல்லாம் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, நான் வந்துட்டு கோவம் வந்துச்சுன்னா டப்பு டப்புன்னு கேட்டுருவேன். நான் மனசில் வச்சுக்க மாட்டேன். அதே மாதிரி மனசு கொஞ்சம் ஏதாவது யாராவது சொல்லிட்டாங்கன்னா மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். அதனால் என் கூட யாரும் அட்டாச்சிங்கில் இருக்க மாட்டாங்க. இப்போ வரைக்குமே அந்த ஒரு சொந்தக்காரமே என்கிட்ட வந்துட்டு அட்டாச்சிங்கில் இல்லை. அட்டாச்சிங்கில் இல்லைன்னா எப்படி சொல்கிறது, அவங்களாம் ஃபோன் பண்ணுவாங்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, என்ன பண்ணுற? ஆ நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன், இது பண்ணுறேன், இங்கே இருக்கிறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்படி தான் போயிட்டுருக்கேன். வீட்டுக்கு வா வீட்டுக்கு வா கூப்பிட்டாங்கன்னா கூட ஆ வரேன், அப்புறம் வரேன், இப்புறம் வரேன், அவ்வளோதான். ஏன்னா நம்ம அளவுக்கு மீறி வச்சுக்கிட்டே ஏறிக்கிட்டே பட்டதே போதும். ஒரு சிலவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க தான், ரொம்ப முடியாத சுச்சுவேஷனில் எங்கள் சொந்தக்காரில் ஒரு சிலவங்க ஹெல்ப் பண்ணியிருக்காங்க தான். ஒரு சிலவங்க வந்துட்டு ஆஹா ஏன் என்னுடைய கேரக்டர் என்னன்னு தெரியாது, தெரியாமே அது இதுன்னு தேவையில்லாமல் எதனா ஒன்று பேசுவாங்க. பட்டு பட்டுன்னு பேசிடுவேன். கோவம் வந்துச்சுன்னா அடுத்த செகண்ட் எடுத்தோம் கவுத்தோன்னு என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் பேசிடுவேன். அடுத்தது ஒரு ஒன் ஹவர் கழிச்சு யோசிப்பேன், ஏன்டா இப்படி நம்ம பேசணும், பேசியிருக்க கூடாது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். இன்னைக்கு அது மாதிரி தான் நான் எதுவும் பேசிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு காலை கட் பண்ணி விட்டுட்டேன். எதுக்கு நம்ம அளவுக்கு அதிகமாக அது இதுன்னு பேசி நம்மளுக்கும் சங்கட்டம் அவங்களுக்கும் சங்கட்டம், நம்மளை கேட்டாங்களா நம்மளுக்கு கஷ்டமா, நம்மளோட வச்சுக்கோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பிடிச்சா வீடியோ வருதா பாருங்க, பிடிக்கலையா வேணாமா தள்ளி விட்டு போ. அடுத்தது வே என்ன வேலை இருக்குது, அடுத்தது அடுத்தடுத்த வேலை உன் குடும்பத்திலே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குல்ல, அதெல்லாம் போய் பாரு. அடுத்த வேலையை போய் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு பாரு. அந்த மாதிரி செய்யாம அவ இதை பண்றா, ஏன் இதை பண்றா, அவங்க பார்த்தா என்ன பண்ணுவாங்க, இவங்க பார்த்தா யாருமே எனக்கு வந்துட்டு பத்து ரூபா செலவு பண்ண போறது கிடையாது. நான் எதுக்கு அவங்கள பத்தி கவலை பண்ணணும்? நான் எப்படியோ போறேன்ப்பா, இருக்கிறேன் இல்லை சாவறேன், ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு போறேன். ஏன் உங்களுக்கு அந்த தேவையில்லாத வேலை? இஷ்டம் இருந்தா பேசு, கஷ்டமா இருந்தா பேசாத, போயிடு.
ரொம்ப கடுப்பாக இருக்கு.
B B B
வாழ்க்கையே வெறுப்பாக இருக்கு, ஏன்டா வாழ்கிறேன்னு. எனக்கு ஒரு சில டைமில் தூக்கமே வராது. நம்ம என்ன பண்ண போகிறோம், ஏது பண்ண போகிறோம், பிள்ளைங்களை எப்படி வளர்க்க போகிறோம், எப்படி சம்பாதிக்க போகிறோம், இப்படி தான் போய் உழைக்கிறேன், கஷ்டப்படுறேன்.
B B B B B B B B B வாய்
எவ்வளோ உழைக்கிறேன் தெரியுங்களா? போய் உழைக்கிறேன்னா அவங்க வந்துட்டு என்னை விடவே மாட்டாங்க. நீ தாம்மா வந்து செய்யணும் வேலையை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
இதோ ஏ ஏ ஏ ஏ
அந்த அளவுக்கு நான் போய் உழைக்கிறேன், மாடு மாதிரி உழைச்சிட்டு பிள்ளைங்களுக்கும் பார்த்துக்கிறேன்.
ஆ
யாருமே இந்த மாதிரிலாம் பார்த்துக்க மாட்டாங்க. ஒரு ஆம்பளை பிள்ளை வேலை செய்கிற மாதிரி வேலை செய்கிறேன் நான்.
இப்போ நம்ம இங்கு பிரிஞ்சு ஓகே.
பார்க்குறவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. மேங்குசா ஏதோ வீடியோ ரெண்டு செகண்ட் போடுதுன்னு தெரியாது. ஏதோ சந்தோஷமா இருக்கு, இங்கே இருக்கு, ஜாலியாக இருக்கு போல இருக்கு அப்படின்னு தான் நினைப்பாங்க. நான் இன்னைக்கு போயிட்டு சரி சரவணாவில் போயிட்டு ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனால் செம கூட்டம் சரவணா ஸ்டோர் டி நகரில். சரி வந்துடுவோம், அவ்வளோ கூட்டத்திலலாம் ஒன்றுமே பேசி வீடியோ போட முடியாது, யாரையும் காமிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து சாட்டர்டே வேறையா, செம்ம கூட்டமாக இருந்தது இன்னைக்கு. சாப்பிட்றதுக்கு சரி சாப்பிட்ற இடத்தையும் போய் வீடியோ போடலான்னு பார்த்தா அவ்வளோ கூட்டம். சரின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. பசங்களுக்கு பேட்டு, டென்னிஸ் பேட்டு, ஃபுட்பாலு எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்தாச்சு. வந்துட்டு நேற்று நைட்லாம் யோசிச்சு யோசிச்சு தூக்கமே வரலை. எதனா ஒரு மைண்ட் செட்டுக்கு எதனா ஒன்று தோணிடுது. அதை யோசிக்க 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 தூக்கம் வர மாட்டேங்குது. என்னால உடம்பு கெட்டு போயிடும் போல இருக்கு. இப்போது நேற்று தூ நைட்டு தூங்காமல் இருந்ததுக்கு இப்போ இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக தூக்கம் வருது. ஒரு மாதிரி டயர்ட்னஸ் அதிகமாக டயர்டாக இருக்கு.
ஏ
இதில் என்னன்னா நம்மளே ஆல்ரெடி வந்துட்டு எப்படி சொல்கிறது, மன உளைச்சல்லாம் இருக்கும்.
இங்கு பிரிஞ்சு
இதில் இவங்க வேற மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த யாராவது எனக்கு என்ன சொல்கிறது, என்ன இது எதனா சொல்லி அடுத்தவங்களுக்கு கஷ்டமாயி அது வேற இவ எப்படி சொல்லிட்டா அப்படி சொல்லிட்டான்றதோட கம்முன்னு வாயை மூடிக்கிட்டு இருக்கிறது தான் நல்லது.
இங்கு பிரிஞ்சு
என்னை பொறுத்த வரைக்கும் சம்பாதிக்கணும் நல்லா, அந்த அளவுக்கு உழைக்கணும், உழைச்சி சம்பாதிக்கணும். இல்லையா நான் வந்துட்டு எப்படின்னா எல்லாரும் முன்னாடி கொஞ்சம் நல்லா வாழ்ந்து காட்டணும், நல்லா வந்துட்டு முன்னேறணும்னு ஒரு ஆசை, அவ்வளோதான். ஒரு கடையை கடையை வச்சு ஒரு மெயின்டைன் பண்ணி போயிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் ஏதாவது ஒரு கடையை வச்சு மெயின்டைன் பண்ணி மேலே போயிட்டே இருக்கணும். யாரையும் இது பண்ணக்கூடாது. ஏன்னா நான் நிறைய பட்டிருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். என் கஷ்டத்துக்குலாம் யாரும் வந்து ஹெல்ப் பண்ணல. இந்தா பணம் இந்தா வச்சுக்க அப்படின்லாம் யாரும் வந்து ஹெல்ப் பண்ணல. நான் இருக்கும்போது கொடுத்துருக்கேன், ஹெல்ப் பண்ணியிருக்கேன். கழுத்தில் அதை நகையை அவுத்து கொடுத்துருக்கேன், காசு கொடுத்துருக்கேன். எல்லாமே வந்துட்டு எனக்கு கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தவங்க எடுத்து போட்டது.
மனசு கஷ்டமாக இருக்கு ரொம்ப. யாருமே தேவையில்ல, நிம்மதியாக இருக்கலாம் பார்த்தா எதுக்கு நிம்மதியை வந்து கெடுக்கிறாங்க. எங்கே இருந்தாலும் வந்து நிம்மதியை கெடுக்கிறாங்க சாமி. இந்த சொந்த பந்தத்தெல்லாம் நம்பாதீங்க சாமி, வச்சு செய்கிறாங்க. ஏதோ ஒன்று பண்ணுறா, பண்ணிட்டு போட்டோம், தப்பாக எதுவும் பண்ணல. எவ்வளோ வீடியோஸ்லாம் தப்பு தப்பாக வருது இன்ஸ்டாகிராமில், அந்த மாதிரி தப்பு தப்பாக போடலல்ல. ஏதோ ஒன்று சிம்பிளாக அது பண்ண தெரியாமல் பண்ணி ஏதோ ஒரு வீடியோ போட்டால் அதுக்கு இவ்வளோ இது பேசட்டும். பேசுகிறவங்க பேசுகிறோம், எவ்வளோ அடிக்கிறாங்களோ அடிக்கிட்டோம். இல்லையா யாரும் வேணான்ட்டு புதிங்க எடை போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான். வரவங்க வாங்க, வராதவங்க போங்க அப்படின்ட்டு. அடுத்த ஸ்டேஜ் என்னென்னா, இதை வச்சுட்டு நம்ம எதை வ எப்படி பிழைக்கணுமோ அப்படி பொழைச்சி போயிடணும், அவ்வளோதான். இதை வச்சு எப்படி மேலே ஏறி போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஏறி போகணும், அவ்வளோதான். மற்றபடி அவங்க இப்படி இப்படி அதை பற்றி யோசிக்க தேவையில்ல. அப்படி தான் சொல்கிறேன். ஆனால் நைட்டில் தான் யோசிக்க தோணும். கஷ்டமாக இருக்குது, டயர்டாக இருக்குது, தூக்கம் வர மாதிரி இருக்குது. இப்போ தூங்குறேன். Good night.